Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யக்கூடிய நல்ல டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் பயன்படுத்தி டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாங்க. சுத்தமாக ஸ்வீட் ரெசிபியை செய்ய தெரியாதவங்க கூட கண்டிப்பாக அந்த ஸ்வீட்டை வந்து டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியாக வரும். வாயில் வச்சதுமே கரையக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்கன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை வந்து பேக்கெட்டில் வாங்கும்போதே லேசாக வறுத்து தான் வச்சுருப்பாங்க. அதனால் டேரெக்டாக மிக்சி ஜாரில் அந்த ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலை அளந்து எடுத்து அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு சேர்த்தோம்னா இந்த ஸ்வீட் வந்து நல்லா திக் திப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இனிப்பு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவு கூட வெள்ளை சக்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சக்கரை சேர்க்க விருப்பம்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது கலர் வந்து கொஞ்சம் மாறும், அதேமாதிரி டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ வெள்ளை சக்கரை ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த ஸ்வீட் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ பொட்டுக்கடலை, சக்கரை, ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கங்க. நீங்கள் சளிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அந்த அரைச்சி வச்ச மாவு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சின்ன கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் வந்து எடுத்துருக்கேங்க. அந்த நெய் வந்து நல்லா சூடு பண்ணி அதை உருக்கி வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் மாவில் வந்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக எல்லா நெய்யும் வந்து ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நெய் ஊற்றுனதுமே பார்த்திங்கன்னா நம்ம சக்கரைலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ஒரு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நல்லா அந்த சக்கரைலாம் இலக்கம் கொடுத்து வருங்க. ஒரு சிலருக்கு ஸ்வீட் ரெசிபிலாம் செய்யும்போது நெய் வந்து சேர்த்தோம்னா அந்த ஸ்வீட் வந்து எடுத்து சாப்பிடவே மாட்டாங்க. அந்த நெய் ஃப்ளேவர் வந்து பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. பார்த்திங்கன்னா நல்லா பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்தோம் பாருங்கள். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பால் வந்து நல்லா காய்ச்சின பாலில் செய்யும்போது ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இந்த ஸ்வீட் வந்து கெட்டு போகாது. நெய் வந்து சேர்த்து செஞ்சோம்னா அந்த ஸ்வீட் வந்து தீர்ற வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். பால் சேர்த்து செஞ்சோம்னா ஒரு ரெண்டே நாளில் வந்து அந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்ருங்க. இல்லாட்டி வந்து கெட்டு போயிருங்க, ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து மாவு, அதாவது உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நெய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நல்லா சாஃப்டான உருண்டையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா அந்த உருண்டை வந்து உடையாமல் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பட்டும் படாமல் நெய் சேர்த்து உருண்டை பிடிச்சோம்னா அந்த உருண்டை வந்து வாயில் வைக்கும்போதே கொஞ்சம் உதிர்ந்து உதிர்ந்து வரும். இந்த நெய் உருண்டை பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டும் போகாது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதே ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு பயன்படுத்தி கூட வந்து செஞ்சுக்கலாங்க. கடலை மாவில் இந்த ஸ்வீட் வந்து செய்கிற மாதிரி இருந்தால் கடலை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு பேனில் போட்டு லேசாக நல்லா சூடு பண்ணிவிட்டு சல்லடையில் கொஞ்சம் கூட அந்த மாவு வந்து கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் வந்து செஞ்சுக்கோங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மாவு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கெட்டியான உருண்டையாக பிடிச்சி ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோம்னா குழந்தைங்க வந்து வேணுங்கிற போதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸில் டெய்லியும் ரெண்டு ரெண்டு அந்த உருண்டை வந்து வச்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க.
டக்குன்னு இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நிறையா பொட்டுக்கடலாம் சேர்த்து செஞ்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து டிலே ஆகும். நீங்கள் அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த பொட்டுக்கடலை உருண்டை வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான பொட்டுக்கடலை நெய் உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.